ஹாய் கைஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இதுவும் லைவ் ரெக்கார்டு தான். ஒன்லி எதுவும் ஸ்கிப்பே பண்ண மாட்டேன். இது ஃபுல்லாகவே வந்து full and full sensitive video தான். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதில் வந்து இப்போ 2 பேத்துக்கு மட்டும் கரெக்டாக நான் போகிறேன். ஏன் அப்படின்னா வந்து லென்த் வீடியோ ரெடி பண்ணுறப்போ வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறப்போ ஒரு 3 ஹவர்ஸ் ஆகுது கைஸ். அதனால தான் வந்து என்னால் சரியாகவே வீடியோவே போட முடியல. அதனால தான் இனிமேல் வந்து சின்ன சின்ன வீடியோஸாக போடுவோம், ஒரு 6 மினிட்ஸ் அந்த மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். இது வந்து நான் வந்து எந்த இடத்துலையும் எடிட்லாம் பண்ண போகிறதில்ல. எடிட்டிங் ஆப்பில் போயிட்டு ஃபில்டர் மட்டும் ஆட் பண்ணி கொஞ்சம் குவாலிட்டியை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணி வேறு எதுவும் பண்ண மாட்டேன். அப்படியே லைவாக தான் இருக்க போகிறோம். இப்போ வந்து நிறைய பேர் வந்து நம்மளோட வீடியோஸை பார்க்குறீங்க, என்ன வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக்கும் பண்ண மாட்டேங்கிறீங்க. வீடியோ முழுசாக வாட்ச் பண்ணீங்க அப்படின்னு பார்க்குறேன், முழுசாகவும் வாட்ச் பண்ண மாட்டேங்கிறீங்க. என்னன்னே தெரில. எனக்கு வந்து ரொம்ப சங்கடமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இவ்வளோ தூரம் எஃபோர்ட் போட்டு வீடியோ யாருமே வாட்ச் பண்ணுன்றப்போ வந்து ஒரே வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலுமே வந்து நம்ம கடையும் நம்ம செய்வோம், அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னு தெரில. நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் யார் வந்தாலுமே வந்து எந்த ஒரு டவுட்னாலும் எதுனாலும் கமெண்ட்டில் கேளுங்க. கேட்கறதையும் யோசிக்கிறீங்க, நான் வீடியோ போடுவேன்னா போட மாட்டேனான்னு யோசிக்கிறீங்களா என்னென்னலாம் தெரியல. இப்போ வந்து இது வரைக்கும் 4-5 பேர் வந்து சென்சிட்டிவிட்டி கேட்டிருந்தாங்க. நான் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போ வந்து ரெகுலராக வந்து வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ. சென்சிட்டிவிட்டி இல்லைன்னா கமெண்ட் பண்ணி அவங்களுக்கான ஃபோன் டிவைஸ்க்கான சென்சிட்டிவிட்டியை இந்த வீடியோவில் போட போகிறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து Poco M6 அந்த இதுக்கான சென்சிட்டிவிட்டியை ஃபஸ்ட்டு வச்சுருவோம். அதுக்கடுத்து ஒவ்வொரு இப்போ எப்படின்னா வந்து கரெக்டாக வந்து ஒவ்வொரு டிவைஸ்க்காக போவோம். எப்படின்னா கமெண்ட்டு ஆர்டர் படி இப்போ வந்து Poco M6க்காக வச்சுருவோம். நான் வந்து ஒவ்வொரு தடவையுமே வந்து ஸ்கிப் பண்ணால் பாருங்க மட்டும் தான் சொல்லுவேன். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. இப்போ வந்து வீடியோஸை நிறைய பேர் வாட்ச், ஒரு 400 பேர் கிட்ட வாட்ச் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நீங்கள் கமெண்ட்டில் ஏதோ ஒன்று கேட்குறீங்க, இப்போ வந்து சென்சிட்டிவிட்டி சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்ட்டு. சில நேரத்தில் தான் என் வீடியோ வந்து ரெக்கமெண்டேஷனில் போகும், இல்லைனா ரெக்கமெண்டேஷனே போகாது. எதனாலனா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்காத காரணத்தினால தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு வீடியோ முதல்ல ஸ்கிப் பண்ணால் வாட்ச் பண்ணுங்கள். மேக்ஸிமம் வந்து நான் வீடியோ போடுறது ஃபுல்லாக ஆவரேஜ் டியூரேஷன்னா இப்போ வீடியோஸ் எத்தனை பேர் எம்பிட்டு நேரம் வாட்ச் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி கணக்கு இருக்கும். அது வந்து மேக்ஸிமம் வந்து நான் ஒரு 10 நிமிஷம் வீடியோ போட்டாலும் சரி, 6 நிமிஷம் வீடியோ போட்டாலும் சரி, மேக்ஸிமம் வந்து ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வாட்ச் பண்ணுறீங்க. ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வந்து இவங்க Poco M6க்கு வந்து சென்சிட்டிவிட்டி சொல்லிடுறேன். இப்போ வந்து எங்கிட்டா இருக்குது சென்சிட்டிவிட்டி, இதில் வந்து இப்போ வச்சுருவோம். இதில் வேறு இப்போ 2 டிவைஸ்க்கு மட்டும் பார்த்துருவோம். ஏன்னா வந்து இப்போ லென்த் வீடியோ போகுது, இப்போயே வந்து 2 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு வீடியோ. அதனால் வந்து இப்போ கரெக்டாக வந்து நான் லென்த் வீடியோ போகிறதுனால வந்து சின்னதாக முடிச்சிருவோம், ஷார்ட் அண்ட் ஸ்பீடாக அப்படின்றதுக்காக. இப்போ வந்து நான் வாயில சொல்லிடலாமா இல்லை அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிடலாமா, ஒரே குழப்பமா இருக்குது. சரி, நான் அட்ஜஸ்ட் பண்ணி காட்டிடுறேன். இப்போ வந்து ஜென்ரல் வந்து கரெக்டாக வந்து 200 இங்கே ஜென்ரல் வந்து இது வந்து ஜென்ரலை பொறுத்தளவுக்கு வந்து உங்களோட டிஸ்பிளேவோட ரொட்டேஷன் தான். அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூட வச்சுக்கோங்க. இப்போ எப்படின்னா உங்களோட ரொட்டேஷன் எவ்வளோ தூரம் வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் குறைச்சிங்க. அதில் ஜென்ரலை மட்டும் அப்படி பண்ணிக்கோங்க. ரெட் ஆட் வந்து 180 கரெக்டாக 180. அப்புறம் வந்து 2x scope வந்து 160.
நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கங்களாட்டியுமே விடிஞ்சிரும். அதனால் வந்து சொல்ல சொல்ல கரெக்டாக கேட்டுக்கோங்க. 160. அதுக்கப்புறம் வந்து 4 ஸ்கோப் வந்து 150. நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருவோம். 150 வச்சாச்சு. ஸ்னைப்பர் ஸ்கோப் வந்து 120. நீங்கள் லைட்டாக ஸ்பீடு அட்ஜஸ்ட் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரீ லுக்கா, ஃப்ரீ கேமரா பட்டனா? ஆமாம், இது வந்து ஃப்ரீ லுக்குன்றத நேமை வந்து இப்படி மாற்றி வச்சுருக்காங்க எங்கள் அண்ணா கரப்பையில். இது வந்து லைவ் ரெக்கார்டு தான் கைஸ். நான் வந்து எந்த இடத்துல ஸ்கிப்பெல்லாம் பண்ணவே மாட்டேன், அப்படியே தான் போடுவேன். எதனால இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணுறேன்றதுக்கு காரணம் வந்து எதுக்கு போட்டு தனித்தனியாக வந்து எடிட் பண்ணி இதுங்க எக்ஸ்போர்ட் பண்ணவங்களாட்டியும் இதுங்கிறதுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நம்ம உண்மையாக தானே சொல்கிறேன், நம்ம ஃபேக்காக சொல்ல போகிறோம். அதனால வந்து அப்படியே அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து இது வந்து Poco M6க்காக இந்த சென்சிட்டிவிட்டி. இப்போ வந்து இன்ட் அடிச்சுட்டு லாவி போயிட்டு ரிட்டர்ன் வருவோம். அப்படின்னா தான் சில பேருக்கு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். இப்போ அடுத்து வந்து கேலக்ஸி எப்படின்னா Samsung Galaxy M14, அதுக்கு வந்து சென்சிட்டிவிட்டி பார்த்துருவோம். இப்போ இவ்வளோ தூரம் வந்து உங்களுக்காக எஃபோர்ட் போட்டு பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். Video full and full watch பண்ணவே மாட்டீங்க, ஸ்கிப் பண்ணி தான் பார்க்குறீங்க. எனக்கு இதில் என்னடா கிடைக்க போகுதுன்னா உங்களுக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, உங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாகவும் இருக்கும். நான் வந்து ஒரு கண்டென்ட் கிரியேட்டர், எனக்கு ஒரு இது எப்படின்னா வந்து அடுத்தடுத்து வீடியோ போடணும் அந்த மாதிரி ஒரு இதாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு யாருமே ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நான் இதில் பேசுறதெல்லாம் வந்து உங்க நார்மலாக ஆர்டினரியாக பேசுகிறேன்னா என்னன்னு தெரியல, கண்டென்ட் கோசரம் பேசுகிறேன்னாலாம் தெரியல காய்ஸ். நான் வந்து ரேண்டமாக பேசுனேன். எனக்கு வந்து எப்படின்னா லைவாக வந்து எந்த ஸ்கிப்புமே பண்ணாமல் நேரடியாக பேசுறதுனால வந்து சில நேரத்தில் வந்து பேச்சு வார்த்தைகள் வந்து ஒலட்டி ஒலட்டி கூட பேசலாம். எதனாலனா யாராலையுமே வந்து ஸ்ட்ரெயிட்டாக பேசுகிறப்போ வந்து கரெக்டாக பேச முடியாது. அதனால் எல்லாரும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. அதை மட்டும் முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் வந்து லைவ் வீடியோஸாகவே போட ட்ரை பண்ணுறேன். இந்த லைவ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த வால்யூம் வந்து பிரேக் ஆகி இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்டக் ஆகி லைட்டாக வர வாய்ப்பு இருக்குது. அதனால் யாரும் எதுவும் கண்டுக்காதீங்க, நான் சொல்கிறத மட்டும் கரெக்டாக கேட்டுக்கோங்க. இப்போ வந்து Samsung Galaxy M14க்கு வந்து ஜென்ரல் வந்து எப்பயும் போல் 200 தான். ஆனால் அதில் வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு மறுபடியும் உங்களுக்கு குறைச்சி கூட இதையும் காமிக்கிறேன். அதனால் உங்களுக்கு புரியாதுன்றதுனால இப்போ வந்து ரெட் டாட் வந்து 190 இருக்குது. இதெல்லாம் வந்து கரெக்டாக உங்களுக்கு ஒர்க் ஆகாத மட்டும் பாருங்கள் கைஸ். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து சென்சிட்டிவிட்டி கேட்கறது பிரச்சனை இல்லை கைஸ். அது வந்து ஒர்க் ஆகுதா இல்லையா அதுதான் நமக்கு தெரியணும்ல. தெரிஞ்சால் தானே அடுத்தடுத்து நெக்ஸ்ட் வீடியோ போகிறது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து 2 ஸ்கோப் வந்து 170. ரொம்ப நேரம் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பேசிக்கிட்டே இருக்க முடியாது. அதனால் வந்து அங்கே ஏன்னா நிப்பாட்டி தான் பேச வேண்டியதாக இருக்குது. ஆனால் அதுலேயுமே வந்து சுத்தமாக வந்து நான் ஸ்கிப் அடிக்க மாட்டேன். எப்படி சொல்கிறது, 4 ஸ்கோப் வந்து 155. ஸ்கிப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தோம் அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. எப்பயுமே வந்து நான் ரேண்டமாக தான் பேசுவேன். எல்லாத்தையும் மட்டும் நம்மளே ஏன் பண்ணணும் அப்படின்றதுக்காக அப்படி பண்ணுறேன். ஸ்னைப்பர் ஸ்கோப் வந்து 120 தான். லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி கூட காட்டிடுறேன், ஏன்னா சில பேர் குழப்பமாக இருக்கும்ல, அதனால தான். அதே மட்டும் வந்து ஃப்ரீ லுக் பட்டன் வந்து 100 தான்.
இவ்வளோ தூரம் நான் எஃபர்ட் போட்டு பண்ணுறேன், முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டை பண்ணுங்க. நிறையா வீடியோஸுக்கு வந்து வியூஸே போக மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல. நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோஸை போட ஸ்டாப் பண்ண மாட்டேன். கொஞ்சம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க கைஸ். அதிகபட்சமாக வந்து வீடியோஸை வந்து ஷேர் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு லைக்கு, இந்த கமெண்ட்டை நீங்கள் எந்த வீடியோ வேணால் கேளுங்க, ஃப்ரீ ஃபயர் சம்மந்தப்பட்ட நான் எடிட் பண்ணி போட மாட்டேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க, உங்கள் கடமை நீங்கள் செய்யுங்க, நான் என் கடமையை நான் கரெக்டாக செஞ்சிருவேன். இப்போ இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாம் வாட்ச் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks guys. அதே மட்டும் மேலும் மேலும் வந்து எனக்கு சப்போர்ட் கொடுங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் லைவ் ரெக்கார்டாக நான் வந்து எந்த ஸ்கிப்புமே பண்ண மாட்டேன். இது இருக்கு அப்படியே தான் போடுவேன். கொஞ்சம் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் ஒழட்டி ஒழட்டி பேசினா அதை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
தெய்வமே, எல்லாம் நல்லபடியா நடக்கணும்.